அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம தெரிந்தும் தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகளால் நம்முடைய பாவங்கள் அதிகரிக்கும், அதுவும் கெட்ட கர்ம பலன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம புண்ணியம் செய்கிறோம் அப்படின்னா அந்த புண்ணிய பலன்கள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம செஞ்ச பாவத்தை சரி கட்டவே நம்ம நிறைய புண்ணியங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் அந்த புண்ணியங்கள் நம்மளுக்கு எப்படி அதிகரிக்கும் அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒரு சிலர்லாம் தான் வாழ்க்கையில் கடுமையான கஷ்டம் இருக்குது, எந்த ஒரு விஷயம் பிஸ்னஸ் வேலை ஆரம்பித்தாலும் அது ஃபெயிலியராக தான் இருக்குது, என்னுடைய திருமண வாழ்க்கையும் சரியில்லை, எனக்கு பிறந்த பிள்ளைங்களும் ஒழுக்கமாக இல்லை அப்படின்னு புலம்பி தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு காரணம் மற்றவங்களா இல்லை நீங்கள் செஞ்ச கர்ம பலனா? நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுக்குமே பாவமும் இருக்குது, புண்ணியமும் இருக்குது. நம்ம பாவம் செஞ்சோன்னா அதுக்கான பலனை நிச்சயம் அனுபவிப்போம். ஒருவேளை நம்ம புண்ணியம் செஞ்சோம் அப்படின்னா நாம் செஞ்ச கெட்ட கர்ம பலனை சரி கட்டிட்டு மீதி இருக்கிற புண்ணியத்துக்கான பலனை நாம் வாழ்க்கையில் அனுபவிப்போம். அப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம செஞ்ச புண்ணியம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சில அறிகுறிகள் தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் அறிகுறி, பெரும்பாலும் ஒரு சிலர்லாம் முக்கியமான சில விஷயங்களை ஆரம்பிக்கணும் அப்படின்னு பல வருஷமாக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. வீடு கட்டுறது, காரை வாங்குறது, நிரந்தரமாக கவர்மெண்ட் வேலைக்கு போகிறது, கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு இது போல் மிக முக்கியமான விஷயங்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் பல்வேறு விதமான தடைகளும் பல்வேறு விதமான ஃபெயிலியர்களும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் அந்த விஷயத்தை அடைவதற்காக. உங்கள் வாழ்க்கையில் இது போல விஷயங்கள் எந்தவித தடையும் இல்லாமல் திருமணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, குழந்தை நல்லபடியாக பிறந்துருச்சு, நல்லபடியாக நான் நினச்ச மாதிரி நிரந்தரமான ஒரு வேலையில் உட்காந்துட்டேன், திருப்தியாக ஒரு வீடு கட்டிட்டேன் அப்படின்னு எந்த ஒரு தடையும் இல்லாமல் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் நிறைவேற்றிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் புண்ணியங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் ஏதாவது செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதுதான் பித்ருதோஷம் அப்படின்னுவாங்க. இது போல் பித்ருதோஷம் இருந்தால் அந்த வீட்டில் குழந்தை பாக்கியம் ஏற்படாது, திருமண தடை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்கள் வந்து கௌரவமாக நிரந்தரமாக ஒரு வேலையில் அமரணும் அப்படின்னா முக்கியமாக அவங்களுக்கு கல்வி அறிவு வேணும், கடுமையான உழைப்பு வேணும், அதனுடன் பெத்தவங்களுடைய நல்ல புண்ணியங்களும் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயங்கள் இருந்தால்தான் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல வாழ்க்கையில நீங்க செஞ்ச கெட்ட கர்ம பலன் எந்த அளவுக்கு குறைஞ்சி நீங்க செய்யற நல்ல விஷயங்களால் ஏற்பட புண்ணியங்கள் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தடைகளை நீக்கும். மிகப்பெரிய விஷயங்கள் திருமணம், வீடு கட்டுதல், குழந்தை பாக்கியம், நிரந்தரமான ஒரு பணி, இதெல்லாம் எந்தவித தடையும் இல்லாமல் நடக்குது அப்படின்னா உங்க வாழ்க்கையில கெட்ட கர்ம பலன், இது தொடர்பான கெட்ட கர்ம பலன்கள் இல்லாமல் நல்ல நிறைய புண்ணியங்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பணம் இருக்கும். அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். ரொம்ப செல்வாக்காக இருப்பாங்க. அவங்கள பார்த்தா ஊரில் இருக்கவங்க எல்லாருமே பயந்து பயந்து மரியாதை கொடுப்பாங்க. எந்த ஒரு விஷயமே மனதுக்கு நிம்மதி தர வகையில் அதீதமாக இருக்கணும். பணமாக இருந்தாலும் சரி, மரியாதையாக இருந்தாலும் சரி, செல்வாக்காக இருந்தாலும் சரி, உங்களை பார்த்து பயந்து நம்மளை குத்திரோனோ, நம்மளை அடிச்சிரோனோ, நம்மளை வேற ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயந்து உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது. அது இன்னொரு பக்கம் எப்போ நம்மளை திருப்பியும் அடிப்பான், நம்ம எப்போ பலவீனம் ஆகுமோ அப்போ நம்மளை நிச்சயமாக அடிச்சிருவான்ற பயம், நிம்மதியற்ற ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படுத்தும். தப்பான வழியில், குறுக்கு வழியில் நீங்கள் அதிகமாக பணம் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், எப்போ எவன் வந்து நம்மளை கண்டுபிடிப்பான் அப்படின்னு ஒரு நிம்மதியற்ற ஒரு நிலை இருக்கும். யாருக்கெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மன நிம்மதியும் முன்னேற்றம் தரும் வகையில் உயர்வு இருக்கோ அவங்களுக்கு நல்ல புண்ணியங்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். பணம் அதிகமாக இருந்தாலும் சரி, செல்வாக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, மன நிம்மதியற்ற நிலை நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இன்னும் உங்களிடம் கெட்ட கர்ம பலன் அதிகமாக சூழ்ந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எந்த அளவுக்குன்னாலும் சம்பாதிங்க, எவ்வளோ செல்வாக்கானாவனா இருங்க, ஆனால் அவங்க மன நிம்மதியாக இருக்கா? அந்த மன நிம்மதியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக புண்ணியம் நிறைய செஞ்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இன்னும் ஏதோ பாவம் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதை நிறுத்த முயற்சி பண்ணுங்க. மூணாவது ஒரு விஷயமாக உடலும் மனமும் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நினச்சதை செய்கிறதுக்கு உங்கள் உடல் ஒத்துழைக்கும். நீங்கள் நினச்சதை பேசுறதுக்கும் நீங்கள் நினச்ச விஷயத்த சொல்கிறதுக்கும் உங்கள் மனம் ஒத்துழைக்கும். இது இரண்டும் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நீங்கள் நினச்சதை செய்ய முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் நினச்சதை செய்கிற அளவுக்கு உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்துச்சாலே உங்களுடைய புண்ணியம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்த விஷயமாக கெட்ட கர்ம பலனை வர வைக்கக்கூடிய குணங்கள், அது எதுவாக இருந்தாலும் சரி, அதில் குறிப்பாக கோபத்தை சொல்லலாம், மது பழக்கத்தை சொல்லலாம், பொய் பேசுதல், திருடுதல், இது போல கெட்ட கர்ம பலனை அதிகரிக்கக்கூடிய குணங்கள், பழக்கங்கள் இது உங்களை விட்டு முற்றிலுமாக விலகி போயிடும், நீங்கி போயிடும். இந்த ஒரு அறிகுறியும் உங்களுடன் புண்ணியம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் நம்மளுக்கு புண்ணியத்தை சேர்க்காது, நம்மளுடைய கெட்ட கர்ம பலனை மென்மேலும் அதிகரிக்கும். வாழ்க்கையில நல்ல பணம், நல்ல செல்வாக்கு இது மட்டும் தருவது புண்ணியத்துடன் வேலை அல்ல. நமக்கு கெடுதலும் கெட்ட கர்ம பலனை அதிகரிக்கக்கூடிய பழக்கத்தை தடுத்து நிறுத்துவதும் புண்ணியத்துடன் வேலை தான். ஒரு சிலருக்கெல்லாம் கெட்ட பழக்கம் இருக்கும், அதுக்கு காரணம் அவங்க செஞ்ச பாவத்தினுடைய விளைவு தான். அவங்களுக்கு அந்த கெட்ட பழக்கம் கடைசி வரைக்கும் விடாமல் அவங்களை தொடர்ந்துட்டே இருக்கும். அது குடிப்பழக்கமாக இருக்கலாம், மது பழக்கமாக இருக்கலாம், கோவப்படுறது கூட ஒரு விதமான கெட்ட பழக்கம் தான். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ பணத்தை இழந்தாலும் சரி, தன்னுடைய ஆரோக்கியத்தையே இழந்தாலும் சரி, அதை சீக்கிரமாக அவர் சம்பாதிச்சிடலாம். ஆனால் தன்னுடைய கேரக்டரை, தன்னுடைய குணத்தை மட்டும் அவர் இழந்துட்டாருன்னு வச்சிங்களேன், மக்கள் மனசுல மீண்டும் அவர் நல்ல ஒரு நிலையில போய் அமரவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய கெட்ட பழக்கத்தை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் சரி பண்ணிடுங்க. அடுத்த அறிகுறியாக உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய மனமும் தெளிவாக இருக்கும்போது, நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்போது மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கிற வகையில் உங்களுடைய படைப்புகள் உருவாகும். நீங்கள் ஒரு விஷயத்தை உருவாக்குவதற்கு விஞ்ஞானியாகவோ மிகப்பெரிய அறிவாளியாகவோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ரொம்ப தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் உங்களுக்கு நிறைய புண்ணியங்கள் அதிகமாக இருக்கும்போது மற்றவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிற வகையில் மிகப்பெரிய படைப்புகள் உருவாகும். அந்த படைப்புகள் நீண்ட ஆண்டுகள் தொடர்ந்து உங்களுடைய புகழையும் உங்களுடைய பெருமையும் பேசிக்கிட்டே இருக்கும். அது என்ன விஷயமாக ஒன்னாலும் இருக்கலாம். நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட நீண்ட காலத்துக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் பெரியவர்கள் சொல்லக்கூடிய பொன்மொழிகள் இன்னிய வரைக்கும் நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கு. நம்ம வாழ்க்கையில நல்ல நெறியில நடப்பதற்கு வழிகாட்டியாக இருக்கு. அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல்வேறு விதமான விஷயங்களுக்கு உதவியாக இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு முயற்சியால சாதாரண ஒரே நாளில் நடக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. ஒவ்வொரு பொன் மொழிகளும் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட பல்வேறு விதமான வழிகளிலும் அனுபவங்களின் மூலம் வெளிப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள். ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் பல்வேறு நாட்கள் தொடர்ந்து செய்யப்பட்டிருக்கிற கடுமையான முயற்சியால் வெளிவந்த மிகப்பெரிய படைப்புகள். இதெல்லாம் சாதாரணமாக நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுடைய அறிவையும் அவங்களுடைய ஆற்றலையும் நல்ல விஷயத்தில் மட்டும் செலுத்தி கெட்ட விஷயத்தில் அவங்களுடைய கவனத்தை செலுத்தாமல் இருந்து தன்னுடைய சந்தோஷத்தையும் தன்னுடைய சபலத்தையும் அடக்கி தன்னுடைய லட்சியத்தை நோக்கி அவங்க செல்லும் போது அந்த விஷயத்தை அடைவதற்கு தேவையான உறுதியை அவங்களுக்கு கொடுத்துருக்கு. கடைசி விஷயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்தால் புண்ணியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த புண்ணியம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கடைசி ஒரு அறிகுறி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் நல்ல முறையில் உங்கள் மனசுக்கு நிம்மதி தரும் வகையில் அது சேர்ந்திருக்கும். இதனாலே நிறைய செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். மக்களிடையே நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களிடையே நல்ல மதிப்பு, மரியாதை, புகழ், கீர்த்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை அதிகம் தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். கெட்ட கர்ம பலனுக்கும் நல்ல கர்ம பலனுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் என்னன்னா, கெட்ட கர்ம பலன் நம்மளுக்கு மேலும் கஷ்டத்தையும் மேலும் சோதனைகளும் தான் கொடுக்கும். ஆனால் நல்ல கர்ம பலன் வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு சந்தோஷத்தையும் நல்ல கர்ம பலனை மேலும் இரட்டிப்பாக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு புண்ணியம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்ல நிலைமையில நல்ல உயர்வான இடத்துல இருப்பீங்க. அந்த இடத்துல இருக்கும்போது கூட நிறைய நல்ல விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்பை இந்த நல்ல கர்ம பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அந்த நல்ல கர்ம பலன் மென்மேலும் அதிகரிக்குமே தவிர அதனால கெட்ட கர்ம பலனை இது உருவாக்காது. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நினைச்சபடி நல்லா உயர்வான கௌரவமான நல்ல சம்பளத்தில் வேலையிலையோ தொழிலோ நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவ முடியும். அந்த உதவியும் உங்களுடைய நல்ல புண்ணியங்களை நல்ல கர்ம பலனை அதிகரிக்க மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த அறிகுறிகள் இந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவாக இருக்குது, ஓரளவுக்குனாச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் செஞ்ச புண்ணியத்தினுடைய அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய கெட்ட கர்ம பலன்கள் முழுவதும் குறைந்து நல்ல புண்ணியங்கள் அதிகரித்துட்டே வருது அப்படின்னு அர்த்தம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.